ஹாய் யூவர்ஸ், இந்த வீடியோவில் பள்ளி கல்வித்துறை ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கான ஒரு செய்தி. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆனது. இது பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி வெப்சைட்டில் தான் இருக்கும். எவ்வளோ வந்து நிதிநிலை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு சில்லறை போ பதினஞ்சாயிரத்தி சில்லறை போஸ்டிங்க்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ரிலீஸ் ஆனது. அதாவது லாஸ்ட் இயரோட தான். அப்போ வந்து நம்மளுக்கு பதினஞ்சா பதினஞ்சாயிரத்தி சில்லறை போஸ்டிங் வந்து கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? ஸோ இந்த பதினஞ்சாயிரம் சில்லற போஸ்டிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நிதிநிலை அறிக்கை வந்து கொடுத்துருந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிதிநிலை செயலர் அல்லது அவரது பிரதிநிதி ஆசிரியர் தேர்வு வாரியம் குழுவால் குழுவில் சேர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிதிநிலை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆம் ஆண்டில் ஒம்பது வகையான பதவிகளுக்கு சுமார் பதினஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது பணியாளர்கள் தேர்வு செய்வதற்கான உத்தேச வார வருட காலத்தின் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியிடப்பட்டுள்ளது. இப்பணிகளை தேர்வு செய்வதற்கு உத்தேச செலவினான சுமார் எத்தனை மதிப்பீடான அமௌண்ட் பாருங்கள். ஸோ இந்த இதை வந்து அவங்க மதிப்பீடு செஞ்சுருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் ஒன்பதாம் பணியாளருக்கு சுமார் பதினஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது பணியாளருக்கு உத்தேச செலவினம். ஏன்னா இவ்வளோ பேரை போட்டோம் அப்படின்னா மந்த்லி சேலரி வந்து எவ்வளோ வந்து அவங்க கொடுக்கணும் அப்படின்றது எல்லாத்தையுமே போட்டு அதை கொடுத்துருக்காங்க டிஆர்பி போர்டு. ஆனால் பட் இப்போ இந்த ரிவைஸ் பண்ணதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கம்ப்ளீட்டாக போஸ்டிங்கில் டோட்டலாகவே குறைச்சிட்டாங்க. செகண்ட் கிரேட் டீச்சர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி சில்லற போஸ்டிங் இருந்துச்சு. இப்போ ஆயிரத்தி ஐநூற்றி எழுநூற்றி சில்லற போஸ்டிங் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூஜி டிஆர்பி வந்து பார்த்தீங்க என்ன அப்படின்னா அது வந்து மூவாயிரத்தி சில்லற போஸ்டிங் இருந்துச்சு. இப்போ அது வந்து ரெண்டாயிரத்தி சில்லற போஸ்டிங் தான் வந்து கொடுத்துருக்காங்களே. அதே மாதிரி வந்து பிஜிடிஆர்பியுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக வந்து கொடுத்துருக்காங்க. இது லாஸ்ட் இயர் இருக்கிற அந்த ஒரு நிதி ஒரு அலாட் பண்ண ஒரு விஷயம். இப்போ இந்த வருடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அதை வந்து கம்ப்ளீட்டாகவே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த நிதிநிலை வந்து ஒதுக்கீடப்பட்ட நிர்ணயம் பண்ணது நம்மளுக்கு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்றதான் எல்லாத்தோட ஒரு கொஸ்டினாக இருக்கும். இப்போ வந்து இந்த ப்ராசஸ் அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எந்த எக்ஸாமுமே நம்மளுக்கு நடக்கலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்மளுக்கு அந்த எக்ஸாம்லாம் நடக்குது. அப்போ இந்த நிதிநிலைன்றது அப்படியே தான் இருக்கும், வேக்கண்டும் அப்படியே தான் நம்மளுக்கு இருந்திருக்கணும். அப்படின்ற பட்சத்தில் இப்படியே வந்து கம்ப்ளீட்டாக வந்து டோட்டலாக வந்து டிஆர்பி வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து இந்த ஆனுவல் பிளானில் வந்து ஏன் இப்படி மாற்றம் செஞ்சு கொடுத்துருக்காங்க அப்படின்றது தெரியல. கே இவ அவங்க சொல்கிற ஒரு ரீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ லாஸ்ட் இயர் வந்து டிக்ளேர் பண்ண ஒரு விஷயம் இந்த வருடம் ஏன் வந்து மாற்றம் மாற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தோட ஒரு கொஸ்டினாக இருக்கும். இது வந்து நீங்கள் டிஆர்பி வெப்சைட்லேயே இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் நீங்கள் அந்த த்ரீ கோட்ஸ் டாட் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷனே உங்களுக்கு சூஸ் பண்ணிங்கன்னா கீழே ரெண்டு லிங்க் கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த ஜியோலாம் உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணி கூட பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் இருபத்தி நாலுக்கும் ஒரு கம்பாரிசன் பண்ணுறதுக்கும் ஏன் வந்து நிதிநிலை இவ்வளோ வந்து ஒதுக்கி செஞ்சு நிர்ணயம் செஞ்சு ஏன் இந்த வருடம் வந்து இந்த காலியிடங்கள் எண்ணிக்கை வந்து இவ்வளோ வந்து குறைச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ நம்ம மெயினாக மேக் பண்ணது. கண்டிப்பாக வந்து இது ஒரு விழிப்புணர்வு கூடிய ஒரு விஷயமா கூட உங்களுக்கு இருக்கலாம். ஓகேவா? ஸோ ஒரு அவேர்னஸ்க்குரிய விஷயங்களா இருக்கும். ஸோ நீங்கள் மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களும் இதை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கணும். நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட் போனாவே இந்த டாக்குமெண்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த தகவல் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.